அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு எப்படி நாம் வந்து பயபக்தியோடு இருந்தோமோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கும் பயபக்தியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒருத்தர். அதற்கடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவோடு எந்த உறவுமே வந்து நீங்கள் வச்சுக்கிற கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேற யாருமே கிடையாது, கே பி முனுசாமி தான். புரட்சி தலைவி அம்மா அவர்கள்ட்ட வந்து பயபக்தியாக இருந்தாங்க அப்படின்னா தொண்டர்கள் எல்லாருமே வந்து தெய்வமாக வணங்கினாங்க, பயபக்தியோடு இருந்தாங்க. அம்மா எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே வந்து தொண்டர்கள் நலன் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்தே இருந்தது. அதற்காக புரட்சி தலைவி அம்மா வந்து தெய்வமாகவே வணங்கினாங்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரியே வந்து வாழ்ந்து காட்டிட்டு போன ஒரு மாபெரும் தலைவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவங்களுக்கு வந்து இப்போ பொதுமக்களாக இருக்கட்டும் தொண்டர்களாக இருக்கட்டும் ஒரு தெய்வமாக இருந்ததுனால பயபக்தியோடு அவங்க சொல்கிறத கேட்டு நடந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி இருக்கிறாரா? அம்மா எந்த அளவு வந்து இந்த கட்சியை வந்து இந்தியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய பேரியக்கமாக மாற்றி காமிச்சிட்டு போனாங்க. இன்னைக்கு அந்த இயக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாற்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பயபக்தியோடு இருப்பாரு? அவர் ஒருவேளை இப்படி சொல்லியிருப்பார் போல, உங்களுக்கு எல்லாருமே காசு பணம் கொடுத்து அவர் பொதுச் செயலாளர் ஆயிருக்காரு, உங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அப்படி செய்கிறவருக்கு நீங்கள் துரோகம் பண்ணிடாதீங்க, பயபக்தியோட இருங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த பயபக்தி அப்படின்னு சொல்றது எதை காட்டுது? நம்பிக்கை, விசுவாசம். அதுதான் வந்து ஒரு பயபக்தியா காட்டுது. சொல்ற கே பி முனுசாமி வந்து யாருக்கு விசுவாசமாக இருந்தாரு? தருமபுரியில வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து போட்டிடுறாரு. தன்னுடைய சாதி பாசத்துக்காக அன்புமணி ராமதாஸுக்கு அவர் வேலை செய்யறாரு. வந்து புரட்சித்தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. உடனே அதே தருமபுரியில வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து சொல்றாங்க, சாதி பாசத்துக்காக கே பி முனுசாமி இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நீங்க சாதி முக்கியமா இங்க கட்சி முக்கியமான நீங்க தான் முடிவெடுக்கணும்னு சொன்னாங்க. அங்கே சாதிக்காக போய் வேலை செய்த கே பி முனுசாமியை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து எல்லாத்தையும் தூக்கி விட்டறிஞ்சாங்க. இனிமேல் நீ கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரியில் ஓரமாக போய் ஒதுங்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டாங்க. அன்னைக்கு வந்து கே பி முனுசாமி கட்சிக்கு விசுவாசமாக இல்லை. தர்மயுத்தம் நடத்தும் போது கே பி முனுசாமி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களோட ஒட்டினாரு. கட்சி ஒருங்கிணைந்த பின்னாடி edappadi Palanisami தான் தெய்வம் அப்படின்னு போயிட்டாரு. அங்கே ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் விசுவாசமாக வந்து கிடையாது. இவர் என்ன சொல்றாரு, திமுகவோடு எந்த உறவும் நீங்க வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. திமுகவோடு தொண்டர்கள் யாருமே உறவு வச்சுக்கிறல, கே பி முனுசாமி தான் உறவு வச்சுக்கிறாரு. ஒரு சட்டசபை கூட்டத்தொடர் கூட சொன்னார் வந்து, திமுக ஆளுங்கட்சியா இருந்தா நம்ம வந்து எதிர்கட்சியா இருக்கணும், அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் திமுக எதிர்கட்சியாக இருக்கணும், தமிழகத்தில் நீங்கள் நான் ரெண்டு பேர் தான் வந்து இருக்கணும், வேறு யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னவர். என்ன எதை வச்சு சொல்கிறார் அப்படின்னா, திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களோடு கே பி முனுசாமி மிகப்பெரிய அளவில் தொடர்புல இருக்கார். அவருக்கு தேவையான அந்த கல்குவாரி, அந்த மற்ற அந்த இடங்கள் இருக்க பூராமே வந்து ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கறது, ஒரு தொழிலை பெருக்கி விட்டு அந்த திமுக தான் வந்து இப்போ கே பி முனுசாமியை மிகப்பெரிய அளவுக்குள்ள வளர்த்து விட்டது. இப்போ எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் எந்த ஒரு கான்ட்ராக்டர் இருந்தாலும் திமுகவுடைய முன் வந்து செஞ்சு கொடுக்காங்க. அப்போ உறவோடு இருக்கிறது யாருன்னா கே பி முனுசாமி திமுகவோட உறவோடு இருக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட பயபக்தியோடு இருக்கணும்னு சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி யாருக்கு பயபக்தியோடு இருந்தார்? கட்சிக்கு பயபக்தியோடு இருந்தாரா? இல்லை இப்போ தொண்டர்களுக்காக பயபக்தியோடு இருந்தாரா? இந்த தொன்னு இந்த அதிமுகங்கிற மிகப்பெரிய பேரியக்கத்தை வந்து ஆதரித்த பொதுமக்களுக்கு வந்து பயபக்தியோடு இருந்தாரா? அவர் யாருக்குமே வந்து பயபக்தியோடு இருந்ததே கிடையாது. கட்சியை உடைச்சாரு, தொண்டர்களை பிரித்தாரு, ஆளுமைகளை கட்சியை விட்டு நீக்கணும்னு சொல்லிவிட்டு மிகப்பெரிய அளவில் இந்த கட்சியை சின்னாபின்னமாக்குறது தான் எடப்பாடி பழனிசாமியோட மிக முக்கியமான வேலையாகவே இருந்தது. அப்படிப்பட்டவருக்கு தொண்டர்கள் யார் வந்து பயபக்தியோட இருப்பா? அங்கே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இப்படியெல்லாம் நம்ம பேசினாதான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்ம வந்து ஒட்டிக்கிற முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் கே பி முனுசாமி இந்த மாதிரி பேசுறாரு. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து பயபக்தியோடு இருந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்கள் பயபக்தியோடு இருங்க, இது திமுகவோடு எந்த ஒட்டும் உறவும் வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி பேசுறவங்க பேசுறவங்க அதை மாதிரி நடந்துக்கிறாங்களான்னு சொல்லி பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமியும் நடந்துக்கிறது இல்லை, கே பி முனுசாமியும் நடந்துக்கிறது இல்லை. இது எல்லாமே நம்ம வந்து வெட்ட வெளிச்சமாக வெளியில தெரிந்த விஷயம்தான். திமுகவோடு எடப்பாடி பழனிசாமி நல்ல உறவுல இருக்காரு. அந்த உறவை பயன்படுத்தி தனக்கு தேவையானத வேலைகளை வந்து கான்ட்ராக்டுகளை வாங்கி கே பி முனுசாமி செஞ்சுக்கிறாரு. இதுதான் நடக்குது. நன்றி, வணக்கம்.